ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மூன்று நிலைமைகள். சுவாமி, இந்த நிலைமை தூக்கம் என்றும் இப்பொழுது காணப்படுவன யாவும் சொப்பனம் என்றும் தெளிவாகிறது. எனில் நான் சாதாரணமாய் தூங்குவதும் சொப்பனம் காண்பதும் உண்டல்லவா? அதற்கென்னவென்று சொல்ல வேண்டும்? உமக்கு இந்த தூக்கமும் சொப்பனமும் அல்லாமல் வேறு நீர் தூங்குவதோ சொப்பனம் காணுவதோ உண்டாவதில்லை. சுவாமி, என்ன இவ்விதம் கற்பிக்கிறீர்கள்? நான் சாதாரணமாய் தூங்குவதும் சொப்பனம் காணுவதும் உண்டு. இது எனக்கு அனுபவமாயிருக்கையில் தாங்கள் இல்லை என்று சொல்லுவதை எப்படியாகும் நம்ப வேண்டியது? எனில் நீர் சாதாரணமாய் தூங்குவதுண்டென்றும் சொப்பனம் காணுவதுண்டென்றும் சொல்லுவது எவ்விதமென்றால், உம்முடைய வீட்டிலிருந்து சுமார் ஒரு நாழிகை தூரத்திற்கப்பால் ஒரு தொழிற்சாலை உண்டாயிருந்தது. அத்தொழிற்சாலையில் நீர் இருக்கும் பொழுது உம்முடைய பார்வை காணும் இடம் வரையும் சப்தம் கேட்கும் இடம் வரையும் என்ன சங்கதிகள் நடக்கின்றனவோ அவையாவும் கேட்கவும் காணவும் அவற்றை உங்களுக்கு அறியவும் முடியும். அந்த இடம் விட்டு சொந்த வீட்டிற்கு வந்தால் தொழிற்சாலையில் நடக்கிற யாதொரு சங்கதிகளும் உங்களுக்கு கேட்பதற்கோ காண்பதற்கோ அறிவதற்கோ முடியுமா? முடியாது. அதென்ன காரணம்? தொழிற்சாலையில் உள்ள எவ்வித சங்கதிகளையும் நான் காணாததால். ஏன் காணுவதில்லை? தொழிற்சாலையை விட்டு சொந்த வீட்டிற்கு வந்ததால். தொழிற்சாலையை விட்டு சொந்த வீட்டிற்கு வந்தபோது தொழிற்சாலையில் உள்ள எவ்வித சங்கதியும் கேட்பதற்கோ காண்பதற்கோ அறிவதற்கோ முடிவதில்லை. எனில் அச்சமயத்தில் நீர் தூங்குகின்றீர் என்று சொல்லுவதற்கு இடமுண்டா? இடமில்லை. அது எப்படியென்றால், இக்காணப்பட்ட சடம் உலகமாகும். அதனுடைய அடிப்பாகம் தொழிற்சாலையும் மேல்பாகம் சொந்த வீடும் ஆகின்றது. எனில் தொழிற்சாலை இருக்கின்ற பூமி வேறு என்றும் சொந்த வீடு இருக்கின்ற பூமி வேறு என்றும் இவ்விதம் இரண்டு பூமிகளுண்டோ? இல்லை, ஒரே பூமியாய்த்தான் இருக்கின்றது. ஆனால் ஒரு பாகத்தில் சொந்த வீடும் மற்றொரு பாகத்தில் தொழிற்சாலையும் இருக்கின்றன. இந்த விதமாகத்தான் இக்காணப்பட்ட உலகு நமக்கு ஒரு தொழிற்சாலையாகும். நீ சாதாரணமாய் தூங்குகிறேன் என்று சொல்லும் சமயம் இந்த தொழிற்சாலையை விட்டு சொந்த வீட்டில் இருக்கின்ற சமயமாகும். எனில் தொழிற்சாலையை விட்டு சொந்த வீட்டில் இருந்தபோது தொழிற்சாலையில் உள்ள யாதொன்றையும் கேட்கவோ காணவோ அறியவோ முடியாமல் இருக்கின்ற நிலைமை நீர் சாதாரணமாய் தூக்கம் என்று சொல்லி வருகிற நிலைமையாகும். அது தூக்கமன்று, தொழில் விட்ட சமயமாகும். மூன்று நிலைமைகள் தொடரும். ஆத்ம வணக்கம்.